அட சாப்பிட்ட உணவு ஜீரணிக்கவே இல்லையா? எப்படி ஆகும்? உங்க குடலை ஒரு தடவையாவது சுத்தம் செஞ்சாதானே. அதாவது ஒரு மனிதராக பிறந்தவர்கள் நாம் உண்ணும் உணவை செரிமானம் செய்யக்கூடிய குடலை நான்கு மாதத்திற்கு ஒரு தடவை சுத்தம் செய்ய வேண்டுமாம். ஏனென்றால் அந்த குடல்தான் நாம் உண்ணும் உணவுகள் அனைத்தையும் செரிமானம் செய்யக்கூடியவை. இவற்றை சுத்தம் செய்தால் தானே நாம் சாப்பிடும் உணவு செரிமானமாகும், நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அடிப்படையாக மனிதனுக்கு வரக்கூடிய வயிற்று பிரச்சனைகளில் இருந்து பல பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் குடல் அசுத்தமாக இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் மனிதர்களுக்கு வருகிறது என்பதை பாருங்கள். மேலும் வீட்டிலே மருந்து செய்து குடலை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். குடலில் கழிவுகள் தேங்குவதும் குடல் பிரச்சனைகள் உண்டாவதற்கும் பல காரணங்கள் இருக்கின்றன. போதிய தூக்கமின்மை, போதிய உடற்பயிற்சியின்மை, ஜீரண கோளாறுகள், இரவில் நீண்ட நேரம் விழித்திருப்பது உள்ளிட்ட பல காரணங்களால் குடல் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகின்றன. குடல் ஆரோக்கியத்திற்கு மோர் மிக அற்புதமான பானமாகும். வயிற்றில் ஏற்படும் அசௌகரியங்களை சரி செய்து ஜீரணத்திற்கு உதவி செய்யும் நல்ல பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்வதில் புரோபயோட்டிக் உணவுகளுக்கு முக்கிய இடம் உண்டு. அத்தகைய புரோபயோட்டிக் பானங்களில் ஒன்றான மோரை காலையில் வெறும் வயிற்றில் அல்லது மதிய உணவுக்கு முன்பாக குடித்து வர குடல் பாக்டீரியாக்கள் தூண்டப்பட்டு கழிவுகள் வெளியேற்றப்படும். புதினா டீ, இஞ்சி டீ, கெமோமில் டீ வகைகள் குடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி ஜீரண ஆற்றலை தூண்டும் தன்மை கொண்டவை. குறிப்பாக புதினா மற்றும் கெமோமில் டீ மனநல ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி இரவில் நல்ல தூக்கத்தை கொடுக்கும். புதினா டீ மற்றும் கொத்தமல்லி இலைகளை ஃப்ரெஷ்ஷாக அரைத்து வடிகட்டி அதோடு துருவிய இஞ்சி மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து குடித்து வர குடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த பானம் குடல் கழிவுகளை வெளியேற்றுவதோடு கல்லீரலின் செயல்பாட்டையும் அதிகரிக்க செய்யும். செம்பருத்தி இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது என்று நமக்கு தெரியும். ஆனால் இந்த செம்பருத்தி குடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. செம்பருத்தி பூவை டீயாக செய்து குடித்து வர குடல் ஆரோக்கியம் மற்றும் வயிற்று கோளாறுகளை சரி செய்யும். சீரகம் என்றாலே அது குடலை சுத்தம் செய்யும் தன்மை கொண்டது. அதனால்தான் அந்த பெயர் வந்தது. அகத்தை சீராக வைத்திருக்க உதவி செய்வதால் தான் அதற்கு சீரகம் என்று பெயர் வந்தது. சீரகத்தை டீயாகவோ அல்லது குடிக்கும் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்தோ குடித்து வர ஜீரணத்தை அதிகரிப்பதோடு உடல் கழிவுகளை முழுமையாக வெளியேற்றும். மேலும் நீங்கள் வாரத்தில் ஒரு நாட்கள் குடலை சுத்தம் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் விடுமுறை நாட்களில் குடலை சுத்தம் செய்து பழகுங்கள். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் குடலை சுத்தம் செய்ய வேண்டும் எனில் சனிக்கிழமை இரவு ஒரு லிட்டர் தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு அரை லிட்டர் வரும் அளவிற்கு அவற்றை வற்றவிடவும். பிறகு அப்படியே மூடி வைத்துவிட்டு காலை ஆறு மணி அளவில் எல்லாம் எழுந்து பல் துலக்கி விட்டு அந்த தண்ணீரை வெதுவெதுப்பாக சூடு செய்து அதில் அரை எலுமிச்சை பழத்தை பிழிந்து முதலில் ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்து விடுங்கள். அவை உங்கள் குடலை சுத்தம் செய்து மலம் வழியாக வெளியேறும். பிறகு இரண்டு மணி நேரம் கழித்து மீண்டும் ஒரு டம்ளர் தண்ணீர் அருந்துங்கள். இப்படி ஒரு நாளைக்கு நான்கு முறை செய்தால் உங்கள் குடல் நன்றாக சுத்தமாகிவிடும்.
இப்படி செய்வதன் மூலம் உடலில் நீர் சத்தும் கம்மியாவதில்லை. உங்களுக்கு மயக்கம் போன்ற எந்த உணர்வும் வராது. உடலுக்கு தேவையான நீர் சத்துக்களும் கிடைத்து கொண்டே இருக்கும். குடலை சுத்தமாக வைத்துக் கொண்டால்தான் பசி எடுக்கும். பசி எடுத்தால்தான் நன்கு சாப்பிட முடியும். வாரத்தில் அதிகமாக அசைவத்தை விட சைவம், அதாவது காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு சிறு வயதில் இருந்தே காய்கறிகளை கொடுத்து பழகுங்கள். சிறு குழந்தைகளுக்கு உடல் இருக்கையிலே மெலிந்து கொண்டே போகும். ஆனால் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டாலும் உடல் மெலியும். அதற்கு காரணம் வயிற்றில் இருக்கும் பூச்சி. இந்த பூச்சிகளையும் வெளியேற்றுவதற்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவையாவது குழந்தைகளுக்கு இதுபோல் மருந்துகளை செய்து கொடுங்கள். குடல் சுத்தமானாலே பூச்சிகள் அறவே வராது.